நீங்க கதைக்க மாட்டீங்களா? ஏன் ஆ, மௌன விரதம்.
மௌனம் வந்தார்.
வைஃப் ஏதாவது கேட்டுருவா வாங்கி கொடுக்கணும்ன்றதுக்காக மௌன விரதமா? சரி, அம்மாக்கு இது எத்தனையாவது வயது?
சொல்லுங்க அப்ப நீங்கள்.
சரி, என்ன வாசல்லையே கும்பம் எல்லாம் வச்சு?
அப்பா நினைக்கிறேன் இல்ல, அது கேமரத்தை வச்சிருக்கிறேன்.
பிறந்த நாள்ல அம்மா அப்பாவை நினைவு கூர்ந்து அந்த ஒரு நாள்ல ஒரு நிறகுடம் வச்சு அவங்களையும் கும்பிட்டு அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும்ன்றதுக்காக இப்படி செய்யறீங்க. சரி, உங்களுக்கு சந்தோஷமா இந்த நாள்ல இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தது?
நல்லா இருக்கு, நல்ல சந்தோஷம், நிறைய சந்தோஷம்.
உங்களோட கதைச்சதுலயும் எங்களுக்கு சரியான சந்தோஷம். இந்த பிறந்த நாளுக்கு அம்மாவுக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொண்டு வந்தது. நன்றி எனக்காக டைம் தந்தது. வணக்கம் அம்மா, நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
செல்வராணி.
செல்வராணி.
சோ சோட்டா ராசாத்தி.
ராசாத்தி. அப்ப ராசாத்தி அம்மான்னு சொல்லி கதைப்போம் என்ன, பேருக்கு ஏத்த மாதிரி நீங்களும் அப்படி ராசாத்தி அழகா இருக்கிறீங்க.
ஓ ஆமாம்.
சரி, ராசாத்தி அம்மாவுக்கு இன்றைக்கு பிறந்த நாள்னு சொல்லி யாரோ ஒரு அகல அன்பா கேக் அதோட சேர்த்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ் வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
சரி, உங்களுக்காக ஒரு கேக் ஒன்று அனுப்பியிருக்காங்க. சரி, அம்மா மாதிரியே அதுவும் ஒரு அழகான கேக்காவே அனுப்பியிருக்காங்க. வடிவான ஒரு கேக் அனுப்பியிருக்காங்க. இந்த நாள்ல கட் பண்றதுக்காக இந்த நாளுக்குரிய கேக்காவே அதை அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, எப்படி போகுது பிறந்தநாள் கொண்டாட்டம் எல்லாம்?
நல்ல மாதிரி போகுது சகோதரங்களோட.
சகோதரங்களோட போகுது என்ன?
சகோதரங்களும் அவையண்ட பிள்ளைகளும்
சரி, என்ன வாசல்லையே கும்பம் எல்லாம் வச்சு?
படத்தை வச்சுக்கிறேன்ல தானேங்க. அம்மா அப்பாவை நினைக்கிறேன் இல்லை, அதுக்கான படத்தை வச்சிருக்கிறேன். அம்மாவையும் ஐயாவையும் நினைக்கிறேன். அப்பாவையும் படத்துக்காக அவைக்கு படைச்சிட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம், தூய்மையா செய்து.
சரி, அப்ப பிறந்த நாள்ல அம்மா அப்பாவை நினைவு கூர்ந்து அந்த ஒரு நாள்ல ஒரு நிறகுடம் வச்சு அவங்களையும் கும்பிட்டு அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும்ன்றதுக்காக இப்படி செய்யறீங்க. கண்டிப்பா எங்க இருந்தாலும் அம்மா அப்பாவும் உங்களை பார்த்து கொண்டு நீங்க என்ன செய்யறீங்கன்னு சொல்லி பார்த்து கொண்டுதான் இருப்பாங்க.
எங்கிருந்தோ வாழ்த்தீனோம், எங்கிருந்தோ வாழ்த்தீனோம். அவையண்ட வாழ்த்து இல்லாம நான் இந்த நிலைக்கு வரே இல்லை. அபூர்வமானதா இது வந்து
நானும் எத்தனையோ பிறந்த நாள் வீட்டுக்கு போயிருக்கிறேன். ஆனா இதுதான் முதல் தடவை இப்படி ஒரு விஷயத்த பாக்குறேன். அஹ் எனக்கு இது பார்த்ததுமே சந்தோஷமா இருக்கு. என் அம்மா அப்பா இல்லாட்டியும் அவங்கள உங்களோட பிறந்த நாள் நாட்டுல நினைவு கூறுறீங்கன்றக்குள்ள அது எப்பவுமே வித்தியாசமா அஹ் பாக்குறதுக்கு சரியான ஒரு சந்தோஷமா இருக்குது. ஆஹ் சரி, ஓகே. யாரு இது உங்களுக்காக அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நாலு பேர் நிற்கிறேன். நான் அதிலே நினைச்சு பார்க்கல.
நாலு பேர். யார் அது?
நாலு நாலும் ஓ
உங்களோட பிள்ளைகளா? இது பிள்ளைகள் அனுப்பவே இல்லை, அதை தாண்டி தானே ஒரு ஆட்கள் அனுப்பியிருக்காங்க.
அப்படியா, தெரியலையே ராசாத்தி.
சரி, தெரியல யார் அனுப்பினதாண்டே. சரி, என்னென்ன கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பாப்போம். அதுக்கப்புறம் நீங்க கெஸ் பண்ணுங்க யார் அனுப்பியிருப்பான்னு என்ன. சரி சரி, அம்மாக்காக மா பாஸ்கெட் அனுப்பியிருக்காங்க. இதுல இருக்கிற மாக்கள் எல்லாம் குடிச்சு அம்மா இன்னும் நல்ல ஆரோக்கியமா இருக்கணும், அம்மாவோட உடல் நலத்துக்கு எது சூட்டபிளா இருக்குமோ அந்த கிஃப்ட் அம்மாக்காக அனுப்பியிருக்காங்க. யார் அனுப்பினது? யார் இப்படி யோசிச்சிருப்பாங்க அம்மாக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுப்போம்னு சொல்லி?
அதுதானே ராசா.
அவருக்கு தெரியாது யாருண்டு, எனக்கு தான் தெரியும் யார் அனுப்பினதுன்னு.
உம் சொல்லுங்க.
யாருன்னு சொல்லணும் வேணா. சரி, சஸ்பென்ஸ் ஆயிருக்குது என்ன இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தா.
அதுதானே அதுதான்.
சரி, உங்களுக்கு சந்தோஷமா இந்த நாள்ல இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தது?
நல்லா இருக்கு, நல்ல சந்தோஷம், நிறைய சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம், நிறைய சந்தோஷம். நிறைய சந்தோஷப்படுத்தி பாக்கணும்னு யாரு நினைச்சிருப்பாங்க?
அதான் தெரியல. பிள்ளைகள் இல்லையா? அது வேறு சாப்பிடுறேன் தெரியல. ஐயா அங்கேருந்து கேட்டது.
சரி, உங்களோட பிறந்தநாள் வடிவா கொண்டாடுறீங்க என்ன? வடிவா இயற்கையோட சேர்ந்து உங்களோட தோட்டத்து காணிக்குள்ள வந்து வடிவா இங்கேயே வந்து வடிவா செலிப்ரேட் பண்றீங்க.
ஓ காண தோட்ட காணிக்கு
சரி, ஓகே. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல நாங்களும் வந்துட்டோம் உங்களுக்காக சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொண்டு வந்து உங்களோட சேர்ந்து சந்தோஷமா இந்த பிறந்த நாளை கொண்டாடிட்டு போறதுக்காக. சரி, யாரு இதை அனுப்பியிருப்பாங்க?
இன்னுமே பிடிக்கல. தாத்தாவோ எங்களுடைய அப்பாவா?
தாத்தாவா? உங்களோட அப்பா?
ஓ இல்லை இல்லையா, நாலு பேரும் இல்லையா?
இல்லையே, அனுப்பியிருப்பாரோ? சரி, இந்த பிறந்த நாள்ல இவ்வளவு சிரிப்பு மயமா சந்தோஷமா இருக்கிறீங்க, பாக்குறதுக்கு எங்களுக்குமே சந்தோஷமா இருக்கு, உங்களோட கதைக்கிறதுலயே சந்தோஷமா இருக்கு. சரி, உங்களுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அந்த கிஃப்டையும் பாப்போம். சரி, அப்பாவையும் அம்மாவோட கிஃப்ட் வந்ததோட நினைச்சிட்டோம் என்ன,
சாரி, இது போறேன் சாரு தான்.
சாரி அனுப்பியிருக்காங்க என்ன பாப்போம்.
இந்த இதை பார்த்தா தெரியும் இங்கேருந்து வந்து.
சரி, அம்மாக்கு சாரி அனுப்பியிருக்காங்க, அம்மாக்கு ஏத்த கலர்ல எடுத்து அனுப்பியிருக்காங்க என்ன, வடிவா இருக்கும் இந்த சாரி எடுத்துனீங்கடா. சரி, அம்மாக்கு இது எத்தனையாவது வயது?
சொல்லுங்க அப்ப நீங்கள்.
ஐயோ, நான் சொல்லவா, கஷ்டமா இருக்கும் போல இருக்கு.
ஓ இல்லை இல்லை, நீங்க சொல்லுங்க.
ஒரு அறுபது
இன்னும் கூட.
கூடவா?
ம் ஓ ஆ அறுபத்தஞ்சு ஐம்பத்தொம்பது பிறந்தேன்.
அறுபது வயது கூடவா? அறுபத்தஞ்சு? அறுபத்தஞ்சு ஐம்பத்தொன்பது பிறந்த நீங்க, இது அறுபத்தஞ்சாவது பிறந்த நாள் உங்களுக்கு. சரி, ஓகே. அப்ப அம்மாக்கு இந்த அறுபத்தஞ்சாவது பிறந்த நாள் ஒரு சந்தோஷமான பிறந்த நாள் அமையணும். இப்படி திடீரென்று சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அம்மாவும் சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் இதை அனுப்பினார்கள் நினைச்சிருக்காங்க. இப்ப யார் அனுப்பியிருப்பாங்க?
அப்ப எப்படி
அப்பா கெஸ் பண்ணுங்க, யார் அனுப்பியிருப்பாங்க?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க கதைக்க மாட்டீங்களா? ஏன் சும்மா சொல்லிக்கொண்டிருக்கிறீங்க?
இன்றைய மௌனம் அந்த
ஆஹ், மௌன விரதம். வைஃப் ஏதாவது கேட்டுருவா வாங்கி கொடுக்கணும்ன்றதுக்காக மௌன விரதமா?
வாங்கி தரத்துக்கு ஒன்றுமே இல்லையே, நிறைய இருக்கு, ஒன்றுமே இல்லை, என்னடா இல்லை, வாங்கி தந்திருக்கிறேன்.
அப்படியா? எதுவும் கேட்டுருவான்னு தானே? அப்படி இல்ல.
பிறந்த நாள் சவுண்ட் பண்ணக்கூடாது.
சரி, பிறந்த நாள்ல இருந்து சண்டை பிடிக்க கூடாதுன்னு நீங்க மௌன விரதமா இருக்கீங்க. எல்லாத்துக்கும் அமைதியா இன்றைய நாள்ல போயிருவோம் என்ன அப்படி இருக்கீங்க.
இப்படி ஒரு அழகான தம்பதியினரும் அண்டர்ஸ்டாண்டிங்கான தம்பதியினரை பார்க்க சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு. சரி, அப்படியே இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அது அப்பாக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, அப்பாக்கும் ஷர்ட் அனுப்பியிருக்காங்க. அம்மாட பிறந்த நாளா இருந்தாலும் அப்பாக்கும் சேர்த்து கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. என்ன
பாப்பா நம்புற இங்கதான் எடுத்திருக்கு பதினாறுன்னு இங்கதான்
பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ஷர்ட் பிடிச்சிருக்கா?
கதை இங்க வந்த பிள்ளைகளோட
பிடிச்சிருக்கு. அப்பா தண்ட கொள்கையில மாறக்கூடாது, நான் கதைக்க கூடாதுன்னுட்டே இருக்கிறேன். சரி, ஓகே. அப்ப ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங் கொடுத்து இன்னும் கொஞ்சம் அழகான தம்பதியினரா போங்கன்றதுக்காக அனுப்பியிருக்காங்க போல. என்ன சேம் கலர்ல மேட்சிங்கா?
ஏ மச்சிங்க மச்சிங்க நல்ல மச்சி.
சரி, ஓகே.
சந்தோஷம், சரியான சந்தோஷம்.
சரி, அப்ப ராசாத்தி அம்மாக்கு யார் இந்த கிஃப்ட அனுப்பியிருப்பாங்க? சரி, நாங்க சொன்னோம் பார்சல்னு சொன்னோம். இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் வரப்பட்டது பாத்தீங்களா?
இன்னும்
பார்சல் தான் இன்னைக்கு கொண்டு இருந்தீங்க. பார்சல் ஏதோ வருது, யார அனுப்பியிருக்காங்க அப்படின்ட்டு. சரி, பார்சல் இல்லாம அது இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் அமைஞ்சு போயிட்டது. ஆஹ் யார்கிட்ட இருந்து வந்திருக்கும்? சரி, நீங்க கெஸ் பண்ணுங்க.
பண்ணுங்க.
பிள்ளைகள் அனுப்பியிருப்பாங்கன்னா யார் அனுப்பியிருப்பாங்க?
Meena Meena London London.
London. லண்டன்ல இருந்து வரல இந்த கிஃப்ட்.
அப்ப சுவிஸ்
சுவிஸ்ல இருக்காங்க.
அதுவும் மகள்.
அதுவும் மகள் தான் இருக்காங்க.
ஓ
சரி, அவட பேர் என்ன?
மதி மதி எந்த குட்டி
மதி. உங்களோட குட்டியா? கடைசி மகள்ன்றதால ரொம்ப பாசம் போல. அப்படியா?
அவன் உயர்த்தி வச்சிருந்தவங்களை உயர்த்தி வச்சிருக்கிறா.
சரி, அவதான் உங்களை உயர்த்தி வச்சிருக்கிறா.
பதினேழு வயசுலயே சம்பாதிக்க துவங்கினவ.
ஆஹ்
இப்ப கிட்டத்தட்ட நாற்பது ஆகுது. இந்த வரைக்கும் எங்களை கவனிச்சு கொண்டே இருக்கிறா. அவவால நாங்க உயர்ந்து நிக்கிறோம். சின்ன உழைச்சி தந்துட்டேன்.
சின்னன்லயே உழைச்சி இன்றைக்கு வரைக்கும் உழைச்சி அம்மாவையும் அப்பாவையும்
அதுதானே நான் நீங்க இந்த பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, எனக்கு அதுதான் சர்ப்ரைஸா இருந்தது. மதிக்குட்டி சொல்லவே இல்லை. பிள்ளைதான் மதிதான்
நாங்க அவங்க அனுப்புனேன்னு சொல்லவே இல்லையே.
இன்னும் சொல்லையோ.
அவங்கதான் உங்களை பதினேழு வயசுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் பாத்து கொண்டிருக்கிறாங்க, கவனிச்சு கொண்டிருக்காங்க, பாக்குறாங்க.
எல்லாரும் பாக்கினா அவ கூட கூட ஆஹ் நாலு பேரும் சரி சமன்னு சொல்லல, அவ கொஞ்சம் கூட அவ்வளவுதான்.
அவ கொஞ்சம் உங்களை எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து உங்களை நல்ல பாசமா பாத்து கொண்டிருக்காங்க கூட எல்லாருலயும்.
இந்த சின்ன மதிவண்ணம் வந்து எங்களை பார்த்துட்டா
ஆனா அம்மா கதைக்கிறத பார்த்தா அம்மாவோட ஃபேவரட் கடைக்குட்டி தான் போல இருக்குது.
பாத்தீங்களே. மதிதானா இந்த செல்லம் இந்த சர்ப்ரைஸா இருந்தது.
ஆஹ் இல்ல, உங்களுக்கு உங்களோட கடைசி மகள் தான் கொஞ்சம் விருப்பம் கூட போல இருக்குது உங்களுக்கு.
அப்படி இல்லை, நான் மகனோட உயிர் உயிர் அப்படி பக்கத்து கதைச்சு நான் உண்மையா சொல்ல வேணும்.
மகனோட ஆயிரு
நல்ல நாள்ல என் மகனோட பாசம். ஆனா மற்ற எல்லா இடம் நல்ல இது
நல்ல. சரி, ஓகே. அப்ப நான் ஆறுன்னு சொல்றேன் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினது. சரி, ராசாத்தி அம்மாட இந்த அறுபத்தி அஞ்சாவது பிறந்த நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் இப்படி திடீரென்று சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து உங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன், உங்களோட சந்தோஷத்தை பார்க்கணுமெண்டு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட சுவிஸ்ல இருந்து உங்களோட கடைசி மகள் மதி அவங்க தான் அனுப்பியிருக்காங்க.
பாத்தீங்களே இந்த செல்லம். நான் சொன்னேன் இந்த பவுன் தான் சரியான சந்தோஷம்.
சந்தோஷமா உங்களுக்கு மகள் இப்படி ஒரு கிஃப்ட் அனுப்பி?
அம்மா சரியான சந்தோஷம். பேர மக்கள் ரெண்டு பேர் சரியான சந்தோஷம்.
சரி, எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு கிஃப்ட் எனக்கு அனுப்புவாண்டு?
நோ இல்லையே, போன் தான் வெறும் மனிதர் பார்த்துக்கொண்டு போனா கை கைக்கு வச்சுக்கிறது.
இல்ல.
தம்பிகளால் தான் எடுத்தது. இன்னும் மற்ற முடரும் எடுக்கையில
அப்ப மகளுக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அப்பா மௌனம், அப்பா அழைக்க மாட்டார். இல்லாட்டா அப்பா நூறு அவ அது சொல்ற.
அப்பா கதைக்க மாட்டார். ஆனா அப்பாட முகத்துல அப்பாட ரியாக்ஷன்லயே தெரியுது அப்பா அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாரு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்ல. சரி, அம்மாக்காக இன்னும் ஒரு கவிதையோட முடிக்கிறேன். என்ன? தூறும் மழைத்துளி போல உன் வாழ்வில் சிரிப்பொலி மட்டும் இடைவிடாமல் ஒலிக்க பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள் என்று சொல்லி அன்பான வாழ்த்துக்களோட இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா. இதே மாதிரி நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், எந்தவித நோய் நொடியின்றி ஆரோக்கியமா நீங்க வாழணும்னு உங்களுக்காக நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றோம். உங்களோட கதைச்சதுலயும் எங்களுக்கு சரியான சந்தோஷம். இந்த பிறந்த நாளுக்கு அம்மாவுக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொண்டு வந்தது. நன்றி எனக்காக டைம் தந்ததுக்கு. கேக் கட் பண்ணுவோம் என்ன?